ஓம் நம சிவாய.
நேயர்களுக்கு கல்வடங்கம் டாக்டர் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். வணக்கம். இன்னைக்கு நம்ம குரு அதிசார பெயர்ச்சி பற்றி பார்க்கலாம். வழக்கமாக குரு பகவான் ஒரு ராசியில் 12 மாதம் சஞ்சாரம் செய்வார். இப்போ மிதுன ராசியில் சஞ்சாரம் செஞ்சுட்டுருக்கார். ஆனால் திடீர்னு அக்டோபர் 18லேருந்து தன்னுடைய சஞ்சாரத்தில் வேகத்தை கூட்டுகிறார். அதிசாரமாக வேகமாக மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்ய வேண்டிய குரு பகவான் கடக ராசி வரைக்கும் வேகமாக போயிடுறார். டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் அந்த வேகம் அப்படியே அதிசாரமாக, சாதாரணமாக போகிற வேகத்தை விட கொஞ்சம் அதிகமான வேகத்தோடு சென்று கடக ராசியை சஞ்சாரம் செய்கிறார். டிசம்பர் 3ஆம் தேதி திரும்பவும் தன்னுடைய பழைய நிலைக்கு வக்கர நிலையில் திரும்ப மிதுன ராசியை நோக்கி நகர்ந்து வருகிறார். இந்த 45 நாட்கள் குரு பகவானுடைய அந்த வேகமான சஞ்சாரம், அதற்கு பிறகு அந்த குரு பகவான் திரும்ப வருகின்ற போது வக்கர நிலையில் தருகின்ற பலன்கள், இதெல்லாம் எப்படி இருக்கும், ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் மாறுபடும் அப்படிங்கிறது தான் நம்ம இப்போ பார்க்க போகிற பதிவு. 12 ராசிக்கும் தனித்தனியாக பார்க்க போகிறோம். பொதுவாக குரு பகவான் மிதுன ராசியிலேருந்து பார்க்குறப்போ குருவோட பார்வை கோடி நன்மையை தரும், எல்லா தோஷங்களையும் விளக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் மிதுன ராசியிலேருந்து 5வது பார்வையாக துலாம் ராசியையும், 7வது பார்வையாக தனுசு ராசியையும், 9வது பார்வையாக கும்ப ராசியையும் பொதுவாக இந்த மிதுன ராசி சஞ்சாரத்தில் குரு பகவான் பார்ப்பார். ஆனால் இப்போ தான் அதிசாரமாக அவர் கடகராசிக்கு போயிடுறாரு. மிதுனத்திலேருந்து கடகராசிக்கு போகிறதுனால அந்த கடகராசியிலேருந்து 5வது இடமான விருச்சிகத்தை பார்க்குறார். 7வது ராசியான மகரத்தை பார்க்குறார். 9வது ராசியான மீனத்தை பார்க்குறார். அப்போ அந்த குருவோட பார்வை சற்று மாறுபடுகின்றது. குருவோட அந்த வேகமான அந்த நகர்வு அப்படிங்கிறது சற்று மாறுபட்ட பலன்களை தரும். இதுவரைக்கும் மிதுன ராசியிலேருந்து சஞ்சாரம் செய்து பலனை தந்து கொண்டிருந்த குரு பகவான் ஒரு 45 நாட்கள் கடகராசியிலேருந்து தன்னோட சஞ்சார பலன்களை தர இருக்கின்றார். இந்த மாறுதல்கள் எப்படிப்பட்ட பலனை 12 ராசிக்கும் தரும் அப்படிங்கிறதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். அன்பிற்கினிய மேஷராசி அன்பர்களே, இப்போ குரு அதிசாரம் எப்படிப்பட்ட பலன்களை மேஷராசி அன்பர்களுக்கு தரப்போகிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். பொதுவாக குரு பகவான் மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்கின்ற போது அது மீன ராசிக்கு மூன்றாவது வீடாக இருக்கும். மிதுனத்திலேருந்து கடகத்துக்கு குரு பகவான் போகிறப்போ அது 3லேருந்து 4வது வீடு. குருவை பொறுத்தவரை 3, 4 ஆகிய இரண்டு வீடுகளுமே பெரிய அளவில் நன்மைகளை பண்ணுற இடம் அல்ல. ஏன்னா குரு பகவானை பற்றி தெரியும், நியாயமாக நேர்மையாக ஒழுக்கமாக இருக்கணும், அதன் மூலம் வருகின்ற வருமானத்தை தான் நம்ம அனுபவிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டவர். மூணாவது வீடு முயற்சி ஸ்தானம். அப்போ நம்ம ரொம்ப நேர்மையாக முயற்சிகள் பண்ணுறப்போ பல சந்தர்ப்பங்களில் தடுமாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நாலாவது வீடு நம்முடைய வீடு, நிலம், படிப்பு போன்ற பல விஷயங்களை சொல்லுகின்ற இடம். ரொம்ப நம்ம நியாயமாக இருக்கிறப்போ சில சமயங்களில் நமக்கு ஒரு தடங்கள், இடைஞ்சல்கள் ஏற்படும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் குரு பகவான் 3, 4 ஆகிய இடங்களில் சஞ்சாரம் செய்கிறப்போ கொஞ்சம் நமக்கு சிரமங்கள் அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் குரு பகவானுடைய பார்வை நமக்கு நல்ல பலன்களை தரக்கூடும். உதாரணமாக சொல்லணும்னா, இப்போ குரு பகவான் அதிசாரமாக அக்டோபர் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 5ஆம் தேதி வரை அதிசாரமாக சஞ்சாரம் செய்து மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு மீண்டும் டிசம்பர் 5ஆம் தேதி நுழைகிறார். இதில் ரெண்டு வகையான சஞ்சாரம் இருக்கு. அக்டோபர் 18லேருந்து நவம்பர் 11ஆம் தேதி வரை அதிசாரமாக வேகமாக நகர்ற மாதிரியான ஒரு தோற்றத்தை, இல்யூஷனை ஏற்படுத்துவார்.
இப்போ ஒரு ஸ்டேஷனில் 2 ட்ரெயின் நின்றுட்டுருக்கு. ஒரு ட்ரெயின் வேகமாக கிளம்பும்போது இன்னொரு ட்ரெயின் எதிர்பக்கம் போகிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அது மாதிரி தான் அது ஒரு இல்யூஷன் தான். அப்போது அந்த குரு பகவான் நவம்பர் 11ஆம் தேதிக்கு பிறகு அதிசாரமாக வேகமாக சென்ற குரு பகவான் திரும்ப வக்கர கதியில் திரும்பும் மிதுனத்தை நோக்கி வருவார். இதுதான் குரு அதிசாரம்னு சொல்றது. அப்போ வேகமாக செல்லுகின்ற அந்த நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 45 நாட்கள் குரு பகவான் தன்னுடைய மிதுன ராசியிலேருந்து திரும்ப மிதுன ராசிக்கு வர்றதுக்கு ஒரு 45 நாள் வீட்டை விட்டு வெளியில் போயிடுறார், அவ்வளோதான். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 23 நாட்கள் அவர் அதிசாரமாக போவார். அதுக்கப்புறம் திரும்பி வர்றது காலம் ஒரு 22 நாள், மொத்தம் 45 நாள் மிதுன ராசியிலேருந்து கிளம்பி போய் திரும்ப மிதுன ராசிக்கு வர்ற காலகட்டம். இந்த காலகட்டத்தில் மேஷ ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை குரு பகவான் தருவார்னு பார்க்கணும். பொதுவாக நம்ம பார்த்தோம், 4வது வீடு அர்த்தாஷ்டமஸ்தானம்னு சொல்லலாம். அதாவது குரு பகவான்னு எடுத்துட்டோம்னா மேஷ ராசியை பொறுத்தவரை 12வது வீடு மற்றும் 9வது வீடு அதிபதி. 9 பரவாயில்ல, பாக்கியஸ்தானம் ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லலாம். 12வது வீடு விரயஸ்தானம், குருவோட பார்வை இருக்கிறதுனால கொஞ்சம் சுப செலவுகள் இருக்கும். ஆகவே இந்த காலகட்டம் அந்த குரு அதிசாரம் மேஷராசி என்பவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரும் அப்படின்னு பார்க்கலாம். குரு சஞ்சாரம் 4வது வீட்டில் நடைபெறுகின்ற காரணத்தினால வீடு வாங்கிறது, ரொம்ப நாளாக எனக்கு வீடு வாங்கணும்னு ஒரு ஆசை, ஆனால் நமக்கு வீடு அமையலை, கையில் பணம் இருந்தாலும் எனக்கு வீடு அமையலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் வீடு அமையக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதே மாதிரி சுப செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வீட்டில் ஏதான சுப நிகழ்ச்சிகள், எதிர்பாராத ஏதாவது ஒரு நிகழ்ச்சி, அதன் மூலமாக திடீர்னு பணம் செலவழிகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். இதெல்லாம் ஒரு நன்மை தான். மேஷராசியை பொறுத்தவரை பணம் சுபமாக செலவழிகிறதுங்கிறது ஒரு நன்மை தானே. அதே நேரத்தில் வீடு வாங்கிறது, திடீர்னு நம்ம பையன் படிக்கும்போது அந்த பையனுக்கான ஸ்கூல் ஃபீஸ் அதிகரிக்கலாம், ஸ்கூலில் எங்கேயாவது எக்ஸ்கர்ஷன் போகலாம். இப்படி எதிர்பாராத செலவுகளை, அது ஒரு பெரிய கெட்ட விஷயத்தில் இல்லைன்னாலும் நமக்கு நஷ்டம் இல்லைன்னாலும் சுப செலவுகளாக கொஞ்சம் மேஷ ராசிக்கு அதிகப்படுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்கும்.
அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் குருவோட பார்வை அப்படிங்கிறது 4வது வீடு என்று சொல்லப்படுகின்ற கடக ராசியிலேருந்து விருச்சிக ராசியில் போயிருது 5வது பார்வையாக. அப்போது 5வது வீடு அப்படிங்கிறது மேஷ ராசிக்கு 8வது வீடு. அப்போது 8வது வீட்டை குரு பார்க்கறதுனால கொஞ்சம் தீராத நோய்கள் இருக்கிறவங்க, ஏதாவது ரொம்ப அவமானப்பட்டு அலுவலகத்தில் சரி வெளியில் சரி நமக்கு மதிப்பு மரியாதை அந்தஸ்து இதெல்லாம் இல்லையேன்னு வருத்தப்படுறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஆறுதலாக தேறுதலாக நல்ல மதிப்பு கிடைக்கின்ற காலமாக இருக்கும். ரொம்ப உடம்பு ஆரோக்கியம் ரொம்ப மோசமாக இருக்கே அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் அந்த உடம்பு சம்பந்தமான விஷயங்களில் சற்று முன்னேற்றம் தெரிகின்ற காலகட்டமாக இருக்கும். இது ஒரு ஆரம்பமாக நினச்சி நம்ம அதுலேருந்து வெளிவர பார்க்கணும். அடுத்த வருஷம் கடகராசியில் சஞ்சாரம் செய்ய போகிற குரு கொடுக்கிற ஒரு முன் அனுபவம் தான் இந்த பலன்னு சொல்லலாம். அதே நேரத்தில் குரு பகவான் மகர ராசியை பார்க்குறார். கடகத்திலேருந்து மகர ராசி, மகர ராசி அப்படிங்கிறது 10வது வீட்டை பார்க்குறார். அப்போ 8, 10, 12 ஆகிய இடங்களை குரு பகவான் பார்க்குறார். 10வது வீடு ஜீவனஸ்தானம். வேலை தேடிக்கொண்டிருக்கின்றவர்களுக்கு வேலை அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். என்ன நம்ம படித்த படிப்புக்கும் வேலைக்கும் சரிய சம்மந்தமே இல்லையே, நம்ம வேறு வேலைக்கு போகலாமா அப்படின்னு ரொம்ப மனசு ஒடிஞ்சு போயிருக்கிறவங்களுக்கு இந்த 45 நாட்களில் முயற்சி பண்ணால் கண்டிப்பாக அது வேலை மாற்றத்தை தரும், திருப்திகரமான வேலையாக அமையும். ஆகவே இது ஒரு அற்புதமான காலகட்டம். வேலை சம்பந்தமாக வேலையில் இருக்கிற நம்ம வேலை பார்க்குற இடத்துல ஒரு மன அழுத்தம் இருக்குது. அந்த மன அழுத்தம் நமக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை தருது. நம்ம அலுவலகத்துக்கு போகாமல் லீவ் போட்டுடலாமா அப்படின்னு குழம்பி போயிருக்கிறவங்களுக்கு அலுவலகத்தில் ஒரு மதிப்புள்ள அந்தஸ்தான ஒரு சூழ்நிலை ஏற்படும். அலுவலகத்தில் இதுவரைக்கும் இருந்த அழுத்தமான சூழ்நிலை மாறி உங்களுக்கு ஆதாயமான பிடித்த சூழ்நிலை ஏற்படும். எப்போ ஆஃபீஸுக்கு போவோம் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் இருப்பீங்க. அதே மாதிரி 12வது வீட்டை குரு பகவான் பார்க்கறதுனால அது விரயஸ்தானம்னு சொல்லுவோம். விரயம் ஆகத்தான் செய்யும். ஆனால் சுப செலவுகளாக நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சுப செலவுகள் ஏற்படும். கூடவே இந்த 12வது வீட்டில் சனி பகவான் இருந்து தூக்கமே கொடுக்காம நம்மளுடைய நிம்மதியை கெடுத்து கொண்டிருந்தவர் அதை குரு பகவான் பார்க்கறதுனால கொஞ்சம் அதுலேருந்து விடுதலை கிடைக்கும்.
நிம்மதியாக தூங்குற ஒரு காலகட்டமாக அமையும். கணவன் மனைவி உறவு சரியில்லாமல் இருக்கிறவங்களுக்கு தாம்பத்தியம் நல்ல அற்புதமாக அமைகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். அயன சயன சுகஸ்தானம் இல்லை, அதை குரு பகவான் பார்க்கறதுனால அதில் இருக்கிற பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார். கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் ஏற்படும். ஆகவே மேஷ ராசியை பொறுத்தவரை கொஞ்சம் அவங்க எப்பவுமே எல்லா விஷயங்களிலுமே வெற்றி பெற வேண்டும் என்கின்ற ஒரு உத்வேகம் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதில் அந்த தடை ஏற்படுத்துகின்ற ஸ்தானம் அப்படின்னு பார்த்தா 6, 8, 12 ஆகிய இடங்கள். அதில் 8, 12 குரு பகவான் பார்க்கறதுனால மேஷ ராசியை பொறுத்தவரை ஓஹோன்னு இல்லாட்டாலும் ஓரளவுக்கு இதுவரை இருந்ததை விட ஒரு நல்ல பலன்களை பெறுகின்ற காலகட்டமாக இருக்கும். அங்கங்கே ஒரு யோகமான அதிர்ஷ்டமான பலன்கள் கிடைக்கும். குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்ச்சி, இதெல்லாம் மேஷராசி அன்பர்களுக்கு மனசில் ஒரு சந்தோஷத்தையும் நிம்மதியும் தரும். அவங்க பட்டுட்டு வந்த கஷ்டங்களை நிவர்த்தி செய்கின்ற வகையில் இந்த நல்ல பலன்கள் கிடைக்கும். ஆகவே குரு அதிசார பயிற்சியானது மேஷராசி அன்பர்களை பொறுத்தவரை நன்மையாக தான் இருக்கும். இருக்கிறத விட பெட்டராக இருக்கும். பட் ஓஹோ அப்படின்னு இருக்கும் அப்படின்னுலாம் சொல்ல முடியாது. பரவாயில்ல, நமக்கு பண கஷ்டம் கொஞ்சம் மாறி இருக்குது, கையில் பணம் கொஞ்சம் புரண்டுன்னு இருக்குது, குடும்பத்தில் சந்தோஷம் இருக்குது, ஒரு மாறுதலான சூழ்நிலையை அனுபவிப்பார்கள். நன்றி, வணக்கம். இப்போ நம்ம குரு அதிசாரம், அதாவது மிதுன ராசியிலேருந்து குரு பகவான் கடகராசிக்கு செல்லுகின்ற இந்த காலகட்டம் 45 நாட்கள். அதில் 23 நாட்கள் அதிசாரமாக வேகமாக முன்னோக்கி செல்லுதல், 22 நாட்கள் வக்கரமாக பின்னோக்கி வர்றது. இந்த பலன் எப்படிப்பட்ட யோகத்தை ரிஷபராசி அன்பர்களுக்கு தரும் அப்படின்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். பொதுவாக இது ரிஷபராசியை பொறுத்தவரை யோகமான பலன்களை தரும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குரு பார்வை கோடி புண்ணியத்தை தரும். குரு பார்வை என்பது அனைத்து தோஷங்களையும் விளக்கும்னு சொல்லுவாங்க. இப்போ குருவோட பார்வையை பார்த்தா ரிஷபராசி அன்பர்களுக்கு யோகம்தான். 7, 9, 11 ஆகிய இடங்களை பார்க்கிறார். விருச்சிக ராசி, மகர ராசி மற்றும் மீன ராசியை பார்க்கிறார். பொதுவாக அந்த ஏழாவது வீடு அப்படிங்கிறது நண்பர்களை பற்றி, கணவன் மனைவியை பற்றி சொல்லுகின்ற இடம். நம்ம தொழில் செய்கிறோம்னா நம்ம கூட்டாளிகளை பற்றி சொல்லுகின்ற இடம். அப்போது கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். நண்பர்கள் பல சமயங்களில் நமக்கு தேடி வந்து உதவிகளை செய்வார்கள். அதே மாதிரி ஆஃபீஸில் கூட்டாளி, நீ பார்த்துக்கப்பா, நான் உன் பார்த்துக்கிறேன், ஆஃபீஸை நான் பார்த்துக்கிறேன், நீ உனக்கு ஒரு வேலை இருந்தால் நீ போய் பாரு அப்படின்னு அனுசரணையாக இருக்கின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும்.
அதே மாதிரி ஏழாவது வீடு அப்படிங்கிறது சமூகத்தை பற்றி சொல்லுகின்ற இடம். இந்த சமூகம், நம்மளை சுற்றி இருக்கிற சமூகம், காமம் மற்றும் நமக்கு மத கலத்திரம் என்று சொல்லப்படுகின்ற வாழ்க்கை துணை பற்றி சொல்லுகின்ற இடம். அப்போ இதெல்லாம் சிறப்பாக இருந்ததுனாலே வாழ்க்கை ரொம்ப ஸ்மூத்தாக போகிறதுன்னு தானே அர்த்தம். குறிப்பாக நம்ம வேலை பார்க்குறோம், சொந்தமாக தொழில் பண்ணுறோன்னா நமக்கு கூட்டாளிகளோட பங்களிப்பு மிக மிக முக்கியமானது. அவங்க மன அழுத்தத்தை தந்தால் நம்மளால் நிம்மதியாக வீட்லேயும் இருக்க முடியாது, அலுவலகத்துலேயும் இருக்க முடியாது. அதே நேரத்தில் இது வரைக்கும் அந்த முதுகுத்தண்டில், முதுகில் ஏதோ ஒரு பிரச்சனை, ஷோல்டரில் ஏதோ ஒரு பிரச்சனை, எப்போவோ டாக்டர்கிட்ட போனாலும் சரியாக வரலை அப்படின்னு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அது சரியாகக்கூடிய தன்மை இருக்கும். குருவோட பார்வை பார்க்கறதுனால முதுகுத்தண்டில், அதே நேரத்தில் தொடை, இடுப்பு போன்ற இடங்களில் இருந்த பிரச்சனை, கணுக்காலில் இருந்த பிரச்சனை, இதெல்லாமே குருவோட பார்வையினால் சரியாகக்கூடிய தன்மை இந்த காலகட்டத்தில் இருக்கும். அதே மாதிரி குருவோட பார்வையானது ஒன்பதாவது வீடு, பாக்யஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற ஒன்பதாவது வீட்டில் போயிடுது. நம்ம இஷ்ட தெய்வத்தை பற்றி, குல தெய்வத்தை பற்றி சொல்லுகின்ற ஒரு இடம். ரொம்ப நாளாக குலதெய்வத்துக்கு போகணும் போகணும் தடங்களாகவே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு குலதெய்வம் போய் வருகின்ற வாய்ப்பு ஏற்படும். தந்தை நமக்கு மிக அதீதமான உதவிகளை செய்கின்ற சூழ்நிலை ஏற்படும். நம்மளோட கஷ்டங்களில் பங்கு ஏற்றுக்கிற மாதிரி இருக்கும். சில பேருக்கு தந்தையாருடைய தொழிலை பார்க்குற மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதே நேரத்தில் தொழில், வேலை போன்ற விஷயங்களில் ஒரு மாற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. ரொம்ப நாளாக நம்ம வேலை மாற்றம் ரொம்ப போர் அடிக்கிறது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு, நம்ம இது வரைக்கும் பார்த்த வேலையில் திருப்தி இல்லைன்னுங்கிறவங்களுக்கு வேலை மாற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டம் இது. அதுக்கான முயற்சிகளை செஞ்சால் கண்டிப்பாக வேலை மாற்றம் உண்டு. சில பேர் சமூக சேவை செய்கின்ற, அரசியலில், எலெக்ஷனில், தேர்தலில் நிற்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கிறவங்களுக்கு நல்ல நேரம் இது, நல்ல காலம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கான முயற்சிகளை முன்னெடுக்கக்கூடிய காலமாக இருக்கும். இன்னும் சில பேருக்கு வாழ்க்கையில் அவங்க ரிட்டையர்மெண்ட் ஆகி அதோட பெனிஃபிட், ஓய்வூதியங்களை பெறுகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். அவங்க ரிட்டையர்மெண்ட் ஆனதுனால அதன் மூலமாக வருகின்ற சொகுசான வாழ்க்கை மற்றும் அவங்களுக்கு ஏற்படுகின்ற அனைத்து சந்தோஷங்களுக்கும் இந்த 45 நாட்களும் காரணமாக இருக்கும். அடுத்து 11வது வீட்டை குரு பகவான் பார்க்கிறார். மீன ராசி. 11ங்கிறது அதீத எதிர்பார்ப்புகளை, கனவுகளை, லட்சியங்களை சொல்லக்கூடியது. லாபத்தை தருகின்ற இடம், மகிழ்ச்சியை தருகின்ற இடம். நம்ம வேலையில் ரொம்ப நாளாக ப்ரமோஷனே வரல, இந்த வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு போகலாமா அப்படிங்கிறவங்களுக்கு இந்த 45 நாட்களில் திடீர்னு ப்ரமோஷன் வருகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம்.
எதிர்பார்ப்புகள், மூத்த சகோதரர் மூலமாக உதவிகள் கிடைக்கலாம். அவங்களுக்கு ஏதாவது உதவிகள் செய்கின்ற ஒரு சூழ்நிலையும் ஏற்படலாம். ஆகவே குருவோட பார்வை ரிஷப ராசியை பொறுத்தவரை மிக அற்புதமாக இருக்க போகிறது. பண வரவு அதிகரிக்கும். படிக்கின்ற மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் தருகின்ற அல்லது ஒரு மாற்றத்தை தருகின்ற சூழ்நிலையாக இருக்கும். இது வரைக்கும் சரியாக படிக்கலையே அப்படிங்கிறவங்க கூட படிக்கின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். தொடர்ந்து அவங்களுக்கு ஒரு வேலை தேடிக்கொண்டிருக்கின்றவர்களுக்கு வேலை அமையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். 7, 9, 11 ஆகிய இடங்களை குரு பார்க்கறது ரொம்ப ரொம்ப அற்புதமான இடங்கள். வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான மிக முக்கியமான இடங்களை குரு பகவான் பார்க்கறதுனால ரிஷபராசி என்பவர்களுக்கு யோகமான காலம், அதிர்ஷ்டமான காலம். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் சொல்லுவாங்க. இந்த யோகமான காலகட்டத்தில் புதிய புதிய முயற்சிகளை செஞ்சு ரிஷபராசி என்பர்கள் மிகப்பெரிய சந்தோஷத்தை பெறணும். நன்றி, வணக்கம். அன்பிற்கினிய மிதுன ராசி அன்பர்களே, இன்றைக்கி நம்ம ஒரு குரு பெயர்ச்சியை பற்றி பார்க்க போகிறோம். athisara guru peyarchi. இந்த அதிசார குரு பெயர்ச்சியில் குரு பகவான் மிதுன ராசியிலேருந்து ஒரு 45 நாள் வெளியூர் டூருக்கு போகிற மாதிரி பக்கத்து ராசிக்கு கடக ராசிக்கு போக போகிறார். அதில் 23 நாட்கள் அதிசாரமாக முன்னோக்கி வேகமாக செல்லுவார். 22 நாள் வக்கரமாக திரும்பி மிதுன ராசிக்கே வந்து சேருவார். அதாவது அக்டோபர் 18லேருந்து டிசம்பர் 5ஆம் தேதி வரை இந்த நிகழ்வுகள் நடக்கும். இந்த நிகழ்வுகள் எப்படிப்பட்ட பலனை குரு பகவான் மிதுன ராசிக்கு தரப்போறார் அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான ஒரு கேள்வி. மிதுன ராசியை பொறுத்தவரை குரு பகவான் மிதுன ராசியில இதுவரைக்கும் சஞ்சாரம் செய்து கொண்டிருந்த போது ஸ்தான பலம் இருந்தது. இப்போ ரெண்டாவது வீடு அப்படிங்கிறது தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம். குருவுக்கு மிக சிறப்பான இடம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் மிதுன ராசியை பொறுத்தவரை அற்புதமான இடம் ரெண்டாவது வீடு அப்படிங்கிறது. அவங்களுக்கு படிப்பு சம்பந்தமாக மேல் படிப்புக்காக போகிறது போன்ற விஷயங்களில் மிகப்பெரிய நன்மைகளை தரப்போகிறார். நம்ம வேலைக்கு போகலாமா இல்லை மேல் படிப்பு படிக்கலாமான்னு குழம்பிக் கொண்டிருந்தவர்களுக்கு எதிர்பாராத இடத்துலேருந்து மேல் படிப்புக்கான உத்தரவு வரும். வெளிநாடு சென்று மேல் படிப்பு படிக்கின்ற மாணவர்களுக்கு யோகமான காலம். அடுத்தது அந்த குரு பகவானோட பார்வை. குரு பகவான் ஏற்கனவே சொன்ன விருச்சிக ராசி, மகர ராசி மற்றும் மீன ராசியை பார்க்கிறார்.
அப்போ மிதுன ராசிக்கு 6, 8, 10 ஆகிய இடங்களை குரு பகவான் பார்க்கிறார். ஆறாவது வீடு அப்படிங்கிறது ருணருத்ர ரோகஸ்தானம், தீரக்கூடிய நோய்கள், பகை, வம்பு வழக்குகள் பற்றி சொல்லுகின்ற இடம், குழந்தைகள் பற்றி சொல்லுகின்ற இடம், பூர்வீக சொத்து பற்றி சொல்லுகின்ற இடம், அதே நேரத்தில் சித்த மருத்துவம் பற்றி சொல்லுகின்ற இடம். ஆறாவது இடம் அப்படிங்கிறது சைக்காலஜி, ஒரு ஜாதகருடைய மனநிலையை பற்றி சொல்லுகின்ற ஒரு இடமாகவும் இருக்கும். அப்போ இந்த ஆறாவது இடத்துல குரு பகவான் பார்வை வீழ்கின்ற காரணத்தினால அந்த ஆறாவது இடம் மிக சிறப்பான நல்ல பலன்களை தரும். பொதுவாக நமக்கு தீமையான இடங்கள்ல குருவோட பார்வை வீழ்கின்ற போது குருவினால் அனைத்து தோஷங்களும் விலகும்னு சொல்லுவோம். அந்த தோஷங்கள் விலகக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஏற்படும். 6, 8, 10 ஆகிய இடங்களை குரு பகவான் பார்க்கறதுனால தீராத கஷ்டங்கள், தீரக்கூடிய கஷ்டங்கள், வேலையில் இருக்கிற மன அழுத்தங்கள் போன்ற பல விஷயங்களை இந்த காலகட்டத்தில் மிதுன ராசி என்பர்களுக்கு நல்ல அற்புதமான யோகமான பலமாக தரப்போகிறார். இதை நல்லா நம்ம பயன்படுத்திக்கணும். நமக்கு யோகங்கள் இருக்கும்போது அதை நன்மையாக மாற்றுகின்ற, அதை நிரந்தரமான யோகமாக மாற்றுகின்ற ஒரு செயல்பாட்டை செய்யணும். அப்போ அந்த ஆறாவது வீடு, எட்டாவது வீடு, 10வது வீட்டை குரு பகவான் பார்க்கறது மாத்திரம் இல்லை, குரு பகவானோட சஞ்சாரம் என்பது இரண்டாவது வீட்டில் வீடு, அதுவும் மிக அற்புதமான ஒரு விஷயம். அதே நேரத்தில் மிதுன ராசிக்கு 10வது வீட்டில் இது வரைக்கும் ஆஃபீஸில் இருந்த ஒரு டென்ஷன், வேலை பளு, நம்ம வேலை அதிகமாக இருக்கே, நம்ம இது வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு போகலாமா, நம்மளால் முடியலையே அப்படின்னு நினச்சவங்களுக்கெல்லாம் இந்த 45 நாட்களில் ஒரு விடிவு காலம் பிறக்கும். வேலையில் அந்த வேலை பளு குறையும், வேலையில் இருக்கிற அழுத்தம் குறையும், ஒரு மாற்று ஏற்படும். ஏன்னா 10வது இடத்துல இருக்க சனி பகவான் தான் வேலையில் அழுத்தத்தை தந்து கொண்டிருந்தார். ஜீவனஸ்தானத்தில் இருக்கிற அந்த சனி பகவானை குரு பகவான் தன்னுடைய 9வது பார்வையாக பார்க்கறதுனால வேலையில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் ஓரளவுக்கு தீரும். நம்ம என்ன பண்ணலாம், புதுசாக வேலைக்கு போகலாமா, தொழில் பண்ணலாமான்னு யோசித்து கொண்டிருந்தவங்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும். தானாகவே ஒரு முன்னோட்டமாக சில விஷயங்கள் வந்து செல்லும். அதே நேரத்தில் யூரினரி பிளாடர், கர்ப்பப்பை, கிட்னி போன்ற இடங்களில் சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
நம்ம பிரச்சனைகள் வரும்போது முளையிலேயே கிள்ளி எறியணுங்கிற மாதிரி சிம்டம்ஸ் தெரியும் போதே நம்ம மருத்துவ சிகிச்சைக்கு ரெடி ஆகிடும். அதே மாதிரி கால் மூட்டு சம்பந்தமான ஒரு பிரச்சனையும் இருக்கும். குறிப்பாக இந்த காலகட்டத்தில் மிதுன லக்னக்காரர்களுடைய மாமியார் சம்பந்தப்பட்ட ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். மன அழுத்தம் குறையும். இன்னும் சொல்லப்போனால் நமக்கு ஜீவனஸ்தானம் என்ன பண்ணுறதுன்னு வேலைக்காக தேடிக்கொண்டிருந்தவர்களுக்கு வேலை அமையும். திருமணத்தை நம்ம வேலை கிடைக்காததுனால திருமணம் ஆல அப்படிங்கிறவங்களுக்கு திருமணத்தை நடத்தி முடிக்கின்ற வகையில் வேலை அமையும். அருமையான வேலை அமையும். வேலையை தொடர்ந்து திருமணம் முடியும். ஆகவே ஒரு ஜாதகத்தில் அவங்களோட கனவுகள் லட்சியங்களை நிறைவேற்றுகின்ற இந்த காலகட்டமாக மிதுன ராசி என்பவர்களுக்கு இது மிக அற்புதமான காலகட்டமாக இருக்கும். பொதுவாக குரு அதிசார பயிற்சி அப்படிங்கிறது மிதுனம் ராசிக்காரர்களுக்கு ஜென்ம ராசியில் அவங்க கஷ்டப்பட்டு இருந்தாங்க. ஓரளவுக்கு பணப்புழக்கம் இருந்தாலும் ஏதோ ஒரு விதமான அழுத்தங்கள் தொடர்ந்து இருக்கிறத பார்க்கலாம். இப்போ அந்த மன அழுத்தம் குறையும், அவங்களோட வேலை பளு குறையும், எதிர்பார்த்த பல விஷயங்கள் அவங்களுக்கு நன்மைகளாக மாறக்கூடியதாக இருக்கும். அவங்களுக்கு தடையாக இருந்த பலர் தானாகவே விலகிச் செல்லுகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். ஆகவே மிதுன ராசியை பொறுத்தவரை குரு அதிசார பயிற்சி அப்படிங்கிறது மிக அற்புதமான பலனை தரப்போகிறது. அவர்கள் எதிர்பாராத பல விஷயங்களை நடத்தி காட்டப்போகிறது. இந்த காலகட்டத்தில் அவங்க குலதெய்வ வழிபாடு செய்கின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். இஷ்ட தெய்வத்தை வழிபடுகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். பல விதங்களில் முன்னேற்றம் தருகின்ற 45 நாட்களாக இது அமையும். நன்றி, வணக்கம்.